Hello friends, நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து நம்மளோட day in my life தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டெல்லியில் 11 மணிக்கு மேலேயே இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. 12 1 மணிக்கு மேலே தான் கொஞ்சமாவது வந்து வெயில் வந்து வரும். நம்மளோட மாடி தோட்டமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஃப்யூச்சரில் வந்து மாடி தோட்டத்தை இன்னும் டீட்டெயில்டாக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். 11 மணிக்கு மேலேன்றனால அம்மாச்சிக்கு எப்போவுமே வந்து டீ காஃபி வந்து கொடுப்பேன். இன்றைக்கி வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் துருவி போட்டு டீ போட்டு கொடுத்தேன். இந்த மாதிரி கப்பில் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து காம்ப்ளான் வந்து ஆற்றி பால் ஆற்றி கொடுத்துட்டு அவனை குடிக்க வச்சுட்டு நான் வந்து தம்பியை வந்து பெரிய பையனை வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியிருக்கோம். அவனை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகணும். ஃபஸ்ட்டு பால் குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆட்டோவில் கிளம்பிட்டோம். எப்போவுமே ஒரே ஒருத்தவங்க தான் ஆட்டோக்காரவங்க. அவங்க ரெகுலராக அவங்க ஆட்டோவில் தான் வந்து போயிட்டு வருவேன். ஒரு வயசானவர், அவர் பொறுமையாக என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆட்டோலாம் நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் அவனை வந்து நிற்க வச்சுட்டே அப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். அவர் திரும்பி பார்த்து எப்படி ஸ்மைல் பண்ணுறாரு பாருங்க. டெய்லியும் இந்த டைம் வந்து அவர் ரொம்ப சந்தோஷமாயிருவான். வெளியில் போயிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வருவார். நான் தம்பியை ஸ்கூலில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு உள்ளே போயிட்டேன். அவரை வந்து எப்படி நிற்கிறான் பாருங்க. அந்த ஆட்டோக்கார பையன்ட்ட விளாண்டுட்டே இருப்பான். அதுக்கப்புறமா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு ஆட்டோவில் ஏறினதும் அவங்க ஃப்ரெண்டு வரவும் அழகாக பாய் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே நம்மளும் சின்ன பிள்ளையில வந்து பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஆட்டோவில் எப்படி உட்கார வச்சுருக்கேன்னு. சின்ன பையனை நடுவில் உட்கார வச்சு, ஏன்னா ரொம்ப குளிர் காற்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது ஆட்டோவில் வரனால. நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது, ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடலாம். அதனால டக்குன்னு வந்துட்டோம். வந்ததும் சிப்ஸ் பாக்கெட் எடுத்து அவங்க அக்காவுக்கு வந்து ஊட்டி விடுறாரு. இந்த பாப்பா பேர் தன்னு பாப்பா. நம்மளோட வீடியோவில் ஆல்ரெடி நான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். தம்பி கூட வந்து படிக்கிறாங்க, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பொண்ணுவங்க. அங்கே லன்ச் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம இங்கே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தம்பிக்கும் ஒரு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா 11 மணி போல் தான் சாப்பிட வைப்பாங்களா. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் தான் ஸ்கூலு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பசிக்கிறது இல்லை. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் விளாண்டதுக்கப்புறம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வந்து சூப்பராக வந்து விளாடுவாங்க. அவங்கள விளாட விட்டுக்கிட்டே நான் வந்து மற்ற வேலைகள் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருப்பேன். குக்கிங் வந்து பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டேன். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி துவையல் தான் வந்து அரைக்க போகிறேன். ஏன்னா வந்து ரசம் வந்து வச்சுருந்தேன் நேற்று, அது வந்து இருந்ததுனால கொத்தமல்லி தழை வச்சு நான் வந்து துவையல் தான் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டா நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த கொத்தமல்லி தழைலாம் பார்த்தீங்கன்னா இந்த குளிர் காலத்தில் நிறைய கிடைக்குமா, அதனால் வந்து மேக்ஸிமம் இது வந்து நான் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். துவையலை அரைக்கிறதுக்காக மிக்சியை ஆன் பண்ணால் அந்த சவுண்டை கேட்டுட்டு ரெண்டு பசங்களும் வந்து எப்படி டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. டெய்லியும் நான் வந்து மிக்சியை வந்து ஆன் பண்ணாலே போதும், இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுக்கு வந்து டான்ஸ் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களோட மனசே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. குழந்தைங்கள் மாதிரியே நம்மளும் இருந்துட்டோம்னா வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது. உண்மையாக தான் அது, உண்மையாகவே அந்த ஏன்னா அந்த அந்த எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் ஒரு சூப்பராக இருக்கும்ல அந்த லைஃபு. அது எல்லாமே கடந்து போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து நல்லா சாதம் வந்து குலைவாக தான் வடிச்சிருந்தேன். அவங்களுக்கு வந்து குலைவாக வடித்தா தான் பிடிக்கும். அதில் வந்து நல்லா ரசம் போட்டு அது கூட துவையல் வச்சு அவங்களுக்கு வந்து போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நான் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா விளாண்டாங்கனாவே பார்த்திங்கன்னா மெஸ்ஸி ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு பாயெல்லாம் நல்லா விரிச்சு விட்டுட்டேன். கீழே பாய்க்கு கீழே வந்து கார்பெட்டும் போட்டிருக்கோம். ஏன்னா இங்கே பயங்கர குளிராக இருக்குது. பெட்டு ஃபுல்லாக பாருங்கள், பெட்ஷீட் எல்லாமே மாற்றிட்டேன். ஆனால் பெட் ஃபுல்லாக பாருங்கள் கம்பளி இதுதான் இருக்குது. அது கூட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேறு கபோர்டுக்குள்ளேயும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மேலே இருக்க ரூம்லேயும் வந்து பெட்ஷீட்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு விட்ருக்கேன். ரொம்ப ப்ராப்பராலாம் இருக்காது, நார்மலாக நம்ம வந்து வீட்டில் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் நான் வந்து vlog வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மிஷினில் வந்து பெட்ஷீட்லாம் கூட வாஷ் பண்ண போட்டிருந்தேன். அதெல்லாமே போட்டுட்டு மீனுக்கு வந்து பாருங்கள், நான் சாப்பாடு கொண்டுட்டு போனாலே எப்படி வர்றாங்க பாருங்கள் அழகா. இது டெய்லியும் நான் வந்து ரசிப்பேன். அந்த சைடு வந்து அவங்களுக்கு பசி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் கிராஸ் பண்ணேன்னா வந்து பார்த்திக்கோங்க அழகாக வந்து நம்மளை வந்து டச் பண்ணிகிட்டே இப்படி வருவாங்க. அது க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெரிய பையனை வந்து உனக்கு முத்தம் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தான். அவன் பண்ணுறதை எல்லாமே சின்ன பையன் வந்து பண்ணிட்டு இருப்பான். எப்படி பண்ணுறாங்க பாருங்க. இது மட்டும் இல்லை, அவன் வந்து கால் அமுக்குனாலும் அவன் பெரிய சின்னவன் வந்து அமுக்குவான். அப்புறம் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வந்து கற்றுக்குறாங்க பாருங்க. அதனால நம்ம பெரியவங்க பண்ணுறது நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் சின்னவங்களும் வந்து கற்றுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களை வந்து ஹோம்ஒர்க்லாம் வந்து பண்ண வச்சுட்டு இருந்தேன் கவனை. அதுக்கப்புறமா நான் வந்து என்னோட துணி பாருங்க, கபோர்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இது தேடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப மெஸ்ஸி ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே உள்ள கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு உள்ள ட்ரெஸ் கபோர்டு, அதை வந்து திறந்துட்டு என்னோட சின்ன பையன் போய் உள்ளே உட்காந்துட்டு எல்லாத்தையுமே கலைச்சி போடுவான். அதை எல்லாமே எடுத்து வந்து மடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எதுவுமே வந்து தேடி எடுக்க முடியல. அதுவும் இந்த குளிர்காலமாக போகவும் நம்ம சொற்று வேற வைக்கிறோமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டே ரொம்ப ஃபுல்லாகிடுதா, தேடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா குளிர்காலங்கும் போது உள்ளே வந்து போடுற நம்ம உள்ளே வந்து நார்மல் ட்ரெஸ் போட்டு தான் நம்ம வந்து போட முடியும் நார்மலாக. அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த கபோர்டே வந்து ஃபுல்லாகிடும். அவன் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ அழுக அழுகிறான் பாருங்க. அதுக்கப்புறம் சரி போ போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக போயிடுறான். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த கபோர்டு வந்து ஒன்றும் பண்ண முடியல. நான் வந்து அடிக்க வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் கிளைய வேண்டியது, இதே ப்ராசஸாக போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, குழந்தைங்களை வச்சு நம்ம சமாளிக்கிறதே பெரிய டாஸ்க்கு தான். நான் வீடியோ எடுத்தோடனே நான் வந்து அவங்க எல்லாருக்குமே முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சூட்கேஸ் வந்து உள்ளே வச்சிருந்தேன்னா அதை எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடுப்பா நான் மடிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தேன். எவ்வளோ சொற்று போட்டு பிள்ளைங்களை கவர் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. அவ்வளோ குளிர் இருக்குது, கை கால்லாம் எரியிற அளவுக்கு. இந்த ஜான்வரி மாதம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இருக்கும். நானும் வேலையை பண்ண ஆரம்பித்தேன். எவ்வளோ துணி பாருங்க, சொற்று எல்லாமே எடுத்து பயங்கரமாக. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ளே போடுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சம்மர் ட்ரெஸ் மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே அந்த சைடு வச்சுட்டு முன்னாடி வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே வச்சு கதவை சாத்தி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அதை வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கவர் அளவுக்கு வந்து சாக்ஸு, அதுக்கப்புறம் நம்ம கை க்ளவுஸ் வந்து போடுறது எல்லாமே ஒரு ஃபுல் கவர் வந்து வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மந்த்லலாம் 2 சாக்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு குளிர் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட கபோர்டையும் மடித்து வச்சுட்டு இப்போ தான் வந்து திருப்தியாக இருக்குது. ஏன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியலை, தேட முடியலை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் மடித்து வைப்போம், ஒரு ஓரம் ஆகட்டும் எதையாவது தேடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே மெஸ்ஸி ஆகிடும். அதுக்கப்புறம் 2 டேஸாகவே பிள்ளைங்க வந்து கேக் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால கடாயில் வந்து வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி இதோட ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் கேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதில் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பஞ்சியாக வரும், நல்லா டேஸ்டியாக இருக்கும், பிள்ளைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நான் ஃப்யூச்சரில் கூட இதோட ரெசிபி எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்ச் கூட போயிட்டுருக்கு. ஷார்ட்ஸில் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மினி விளாக்ஸில் நிறைய ரெசிபிஸ்லாம் கூட அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். செக் அவுட் பண்ணி பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு வந்து கேக்கை வந்து கட் பண்ணி கொடுத்தேன். எவ்வளோ சந்தோஷமாக அவங்களோட எக்ஸ்பிரஷனை வந்து காட்டுறாங்க பாருங்க. இதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட் தான் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.